Welcome back to my channel. இப்போது நம்ம நானா ந எழுத்துக்களை எங்கே யூஸ் பண்ணணும், எந்த இடத்துல யூஸ் பண்ணக்கூடாது, எந்த இடத்துல யூஸ் பண்ணால் அது கரெக்டு, இல்லை யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். அதில் அடுத்ததான ஒரு முக்கியமான விதிமுறை என்னென்னா, மெய் எழுத்து, அதாவது மூணு சுழி இன், ரெண்டு சுழி இன், இந்த பந்துக்கு வர இன், இதுக்கு அருகில் எப்பயுமே அதே எழுத்தில் உள்ள நகரம் தான் வரும். அதாவது மூணு சுழி இன்னு இருந்ததுன்னா அதுக்கு பக்கத்தில் மூணு சுழி நாவோ ந நா நீ நீ நூ நகர வரிசைனா அதுதான். அதேமாரி ரெண்டு சுழி நா, ரெண்டு சுழி நா யூஸ் பண்ணோம்னா அதுக்கும் அப்படி தான். ரெண்டு சுழி இன்னுனா அதுக்கு பக்கத்தில் ரெண்டு சுழி நா வரிசைகள் ந நா நீ நீ நூ நூ நே நே நை அதே தான் வரும். அதேமாரி இந்த பந்துக்கு வர நா யூஸ் பண்ணோம்னா அதே நா தான் யூஸ் பண்ணணும். அதாவது மெய்யெழுத்தாக அது இருக்கும் போது, சரிங்களா? இது ஒரு முக்கியமான ரூல்ஸு. நிறைய குழந்தைங்க இல்லை அந்த இன்னு வந்து மூணு சுழி இன்னு ரெண்டு சுழி இன்னு பக்கத்தில் இப்போ மாற்றி எழுதுவாங்க. இப்போ இந்த மெய்யெழுத்து மூணு சுழி இன் மெய்யெழுத்து இருக்கு இல்லையா, அதன் அருகில் எது வரும்? இந்த நகர வரிசை தான் வரும். நகர வரிசை தான் வரும், வேற வரிசை வரக்கூடாது. சரிங்களா? அது பண்ணால் தவறு. இன்னுக்கு அருகில் என்ன வரும்? இந்த நகர வரிசை தான் வரும். இந்த வரிசை தான் வரும். அதேமாரி இந்த இன்னுக்கு பக்கத்தில் என்ன வரும்? இந்த நகர வரிசை தான் வரும். இந்த நகர வரிசை தான் வரும். சரிங்களா? இனி இந்த தவறை செய்யக்கூடாது. எந்த எண்ணெய் வேணால் எந்த இன்னுக்கு பக்கத்தில் வேணால் எந்த எண்ணையும் போடக்கூடாது. அப்படி போட்டால் அது தவறு. நம்ம எதனால் தவறு செய்கிறோம், எதனால் நமக்கு மார்க்கு குறையுதுங்கிறது வார்த்தைகள் இப்போ நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இனி அந்த தவறுகளை நாம் செய்யக்கூடாது. இதுக்கான வார்த்தைகள் சிலதை பார்த்தோம்னா நமக்கு தெரிஞ்சிடும். பாருங்கள், அண்ணன், ஏன் ந ஏன் அண்ணன். அண்ணன்கிறது என்ன? மூணு சுழி இன்னில் தான் வரும். அதுக்கு பக்கத்தில் வர எழுத்து என்ன இருக்குது? இது மெய் எழுத்து இல்லையா? இன்னு. இந்த நா என்ன? நகர வரிசை. என்ன வருது? மூணு சுழி நா தான் வருது. முடியும் போது என்ன வருது? ரெண்டு சுழியின். ஆணை பற்றி சொல்கிறது என்ன சொன்னேன் இல்லைங்களா? முடியும் போது ரெண்டு சுழி இன்னு தான் வரும். ஆண்கிறது மூணு சுழி எண், ஆனால் அதில் முடிகிற வார்த்தை எதில் முடியும்? ரெண்டு சுழி இன்னில் தான் முடியும். அண்ணன். அண்ணி, அண்ணனோட மனைவியை அண்ணின்னு சொல்லுவோம். இன்னு நீ, இன்னு நா. தண்ணீர், தண்ணீர் எப்படி எழுதுவோம்? மூணு சுழி இன்னு மூணு சுழி நீ இழுத்து சுழிச்சு விடுற ஐயர். நம்ம இது வரைக்கும் தண்ணீர் வந்து ரெண்டு சுழி இன்னு மூணு சுழி இன்னு பந்துக்கு வர இன்னு அப்படிலாம் நம்ம இஷ்டத்துக்கு எழுதியிருக்கோம். இதுக்கு மேலே அப்படி எழுதக்கூடாது. திண்ணை, வீட்டு வாசலில் இருக்கும் பார்த்தீங்களா? திண்ணை, இன்னு நை.
பண்ணை. பண்ணைன்னா ஆடு மாடுகள் வந்து பண்ணையாக இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, கூட்டமாக பண்ணை. வண்ணம். வண்ணம் அப்படின்னா நிறம். இன்னு நா. இனிமே நம்ம வண்ணம் வந்து எப்படி எழுதக்கூடாது? ரெண்டு சுழியாக எழுதக்கூடாது. எப்பயும் என்ன வரும்? மூணு சுழி தான் வரும். கிண்ணம் மூணு சுழின்னா மண்ணின். மண்ணுங்கிறது மூணு சுழி. மண்ணின், மண்ணின் நிறம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? மண்ணின் இன்னு நீ எதில் வருது? மூணு சுழி இன்னு வந்தால் மெய்யெழுத்து வந்தால் பக்கத்தில் என்ன வரும்? அதே நகர வரிசை தான் வரும். சரிங்களா? கண்ணன். கண்ணன்கிறது ஒரு பெயர். இது வந்து ஒரு ஆண் இல்லையா? முடியறது இன்னில் முடியும். வார்த்தைகள் எத்தனை இருக்குது? மூணு சுழி இன்னு பக்கத்தில் கண்டிப்பாக மெய்யெழுத்துக்கு பக்கத்தில் மூணு சுழி நா தான் வரும். எண்ணுதல். எண்ணுதல்னா என்ன? யோசித்து பார்க்குறதுன்னு சொல்லல. என்ன எண்ணம் அப்படின்னு கேட்பாங்க. என்ன என்ன ஓட்டம், எண்ணுதல் அப்படி இருக்குது. பணத்தை எண்ணி பார்க்கறது, கவுண்ட் பண்ணுவோம் இல்லையா பணத்தை, அதுக்கும் இந்த எண்ணுதல் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா தமிழில் ஒரு வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் இருக்குது. எண்ணுதல் அப்படின்னா எண்ணம், நம்மளோட எண்ணமும் இருக்குது, கவுண்ட் பண்ணுறதும் இருக்குது. உண்ணல், உண் அப்படி உணவுனாலே என்ன எழுதுவோம்? மூணு சுழி தான். அந்த உணவோடு சேர்ந்ததுனால ஒன்னல் இன்னு ந விண்ணல். அடுத்தது விண்ணில், we in விண், விண்மீன் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? விண்ணில், ஆகாயத்தில், விண்ணில் என்ன சொல்லுவோம்? மூணு சுழி இன்னு தான் சொல்லுவோம். அடுத்தது விண்ணப்பம். விண்ணப்பம் அப்படிங்கிற வார்த்தை. இப்போ இதிலெல்லாம் பாருங்க என்ன இருக்குது? என்ன மெய்யெழுத்து இருக்குதோ, என்ன மெய்யெழுத்து இருக்குதோ அதே மெய் அதே எழுத்துல தான் அந்த நகர வரிசை வரும். மூணு சுழி இன்னு மெய்யெழுத்துனா பக்கத்தில் அந்த மூணு சுழி நாவோட நகர வரிசை தான் வரும். சரிங்களா? இதேமாரி ரெண்டு சுழியின் அதுக்கான வார்த்தைகள் சிலதை பார்க்கலாங்களா? பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிடும். பெயர் பொன்னி. பொன்னிங்கிறது ஒரு பெயர். என்ன பாருங்க, ரெண்டு சுழியின் ரெண்டு சுழி நீ. வன்னி மரம், மரத்தில் சொல்லுவோம் பார்த்தீங்களா? வன்னி மரம், வன்னி என்னது? இன்னு நீ. கன்னம், கன்னம்ங்கிறது நம்ம முகத்தில் ஒரு இது கன்னம். அன்னம், அன்னம்ங்கிறது ஒரு பறவையையும் குறிக்கும். அன்னப்பறவை அப்படி சொல்கிறோம் இல்லையா? அன்னம். உன்னை, உன் அப்படிங்கிறது உண்ங்கிறது மூணு சுழி இன்னு போட்டால் அது சாப்பாடாயிரும். உண்ணுன்னா நான் உன்னை அப்படின்னு சுற்றி காமிக்கிறது. உன்னை இன்னு நை, இன்னு நை வந்திருக்கு பார்த்தீங்களா? என்ன வருது? மெய்யெழுத்து என்ன எழுத்தோ அதே எழுத்துல இருக்கிற நகர வரிசை தான் வரும். மன்னன் ஏன் ந ஏன் மன்னன்கிறது என்ன? ரெண்டு சுழி தான் வரும். பக்கத்தில் என்ன வந்திருக்கு? ரெண்டு சுழி நகர வரிசை. மன்னன்கிறது ஒரு ஆண். ஆண் முடிங்க, ஆணை குறிக்கும் வார்த்தைகள் அனைத்தும் எதில் முடியும்? இன்னில் தான் முடியும். நம்ம பார்த்தோம் இல்லைங்களா?
மன்னன். இன்னல், இன்னல்னா என்ன? கஷ்டம், துயரம் அப்படிங்கிறதா இன்னல். இன்னல், இன்னு நா. அப்போ இந்த இன்னுக்கு பக்கத்தில் கண்டிப்பாக ரெண்டு சுழி அதே நகர வரிசை தான் வரும். முன்னால் அப்படின்னா உனக்கு முன்னால், முன்னால் இருக்காங்க பார்த்தியா, நமக்கு முன்னாடி இருக்கவங்கள முன்னால் அப்படின்னு சொல்லுவாங்க. புன்னகை, புன்னகை சிரிக்கிறது. புன்னகைனா என்ன? சிரிக்கிறது. சின்னம், இந்த சின்னம் அப்படின்னு சொல்ல ஓட்டு போடும்போது இந்த சின்னத்தில் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சின்னம் குறி. இன்னார், இன்னார், இன்னார்னா இவர், அவர்கள். இன்னார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பக்கத்து வீட்டில் அண்டை வீட்டார் அப்படிங்கும்போது இன்னார் அப்படின்னா இவர்கள் அப்படின்னு சொல்கிறது இன்னார். இப்போ புரியுதுங்களா? அதாவது மெய்யெழுத்து ரெண்டு சுழி இன் மெய்யெழுத்து வந்துச்சுன்னா நகர வரிசை தான் அதே எழுத்துல வர நகர வரிசை தான் வரும். இப்போ உங்களுக்கு இருந்த சந்தேகமெல்லாம் போயிருக்கும் இல்லைங்களா? நம்ம எப்படி எதில் தவறு செஞ்சுருக்கோம், என்ன தவறு நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அடுத்தது இந்த இந்து வார்த்தை. இந்த இந்தில் வார்த்தைகள் கம்மி தான், ஆனாலும் அந்த வார்த்தைகளை வர வார்த்தைகளை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணணும். அந்நியர், அந்நியர்னா யார்? அடுத்தவங்க, அயல் நாட்டுக்காரங்களையே அந்நிய நாடுன்னு சொல்லுவோம், அந்நியர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இன்னு நீ, எந்த இது வருது? இந்த இன் அதே நகர வரிசை அந்நியர். செந்நாய், செந்நாய், செந்நாய்ங்கிறது ஒரு நாய் இனம் இது. இந்நாடு, இந்த நாடுன்னு சொல்கிறத எப்படி சொல்லுவோம்? இந்நாடு, என் நாடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? எந்த நாடுங்கும் போது இந்நாடு. இந்த நாள், இந்த இந்த நாளுங்கிறது இன் நாள். இந்த நாளை என்ன சொல்லுவோம்? இந்நாள் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் என்ன வருது? இன் நா. அதே பக்கத்தில் இருக்க எழுத்துக்கள் நகர வரிசை தான் வரும். இப்போ எந்த இடத்துல மெய் எழுத்துக்கள் யூஸ் பண்ணும்போது என்ன யூஸ் பண்ணணும், வார்த்தைகள் யூஸ் பண்ணுங்கிறது இப்போ நமக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு இல்லைங்களா? இனி தவறுகள் நம்ம செய்ய மாட்டோம், தவறுகள் எல்லாம் நம்ம குறைச்சிப்போம் அப்படிங்கிறத நம்புகிறேன் நான். இந்த குழந்தை குழந்தைங்க நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய தவறுகள் செய்கிறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட சொல்லிக் கொடுங்க. நீங்கள் சொல்லிக் கொடுக்கும்போது உங்களுக்கும் அது மைண்டில் நல்லா ஸ்டோர் ஆகி நின்றும். தவறுகளை இனி செய்ய மாட்டீங்கன்னு நம்புகிறேன் நான். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அடுத்த வீடியோவில் அடுத்த சில விதிமுறைகளை பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.